ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற லவ் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற லவ் மெசேஜ் என்ன, என்ன கார்டு வருதுன்னு பார்ப்போம். உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்குற லவ் கைடன்ஸ் என்ன, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி யூனிவர்ஸ் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். The Hierophant வந்திருக்கு. ஓகே, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பாரம்பரியம், உங்களோட ஃபேமிலி, அதுக்கப்புறம் இந்த சொசைட்டி, இதெல்லாம் தாண்டி உங்களோட திருமணம், இந்த மாதிரி விஷயங்களை மீன் பண்ணுற ஒரு கார்டு. உங்களோட லவ் லைஃப் வந்து இன்னுமே ஸ்டேபிள் ஆக போகுது, ரொம்ப சீரியஸாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நெக்ஸ்ட் லெவலுக்கு போக போகுது அப்படிங்கிறத இந்த கார்டு மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபேமிலியில் வந்து உங்கள் லவ்வுக்கு வந்து அக்செப்டன்ஸ் வரலாம், உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் அடுத்து கல்யாணத்தை நோக்கி நகரலாம், பெரியவங்களோட ஆசீர்வாதம் இல்லை ஒரு லாங் டேர்ம் கமிட்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதா இந்த கார்டு மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து ரூல்ஸ் அண்ட் ட்ரெடிஷன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட பக்கம் இல்லைன்னா உங்கள் பர்சனோட பக்கத்தில் வந்து அவங்களோட ஃபேமிலி வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு இம்பார்ட்டண்ட் ரோல் வந்து ப்ளே பண்ணலாம் அப்படிங்கிறதான் இந்த கார்டு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேவா? ஸோ அதே நேரம் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு இண்டிபெண்டன்ஸ் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப பாரம்பரிய பிணைப்புகள்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜியும் இருக்குது. ஸோ மாடர்ன் அப்ரோச்சும் வேணும் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஓகேவா? இதுதான் யூனிவர்ஸ் உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்குற லவ் மெசேஜ். Thank you.